வணக்கம். உலகம் தோன்றினது முதல் தற்போது வரை ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகளை விஞ்ஞானிகள் பல துறைகளில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். குறிப்பாக மருத்துவம், தொழில்நுட்பம், வேளாண்மை, தொழில்துறைகள், அன்றாட வாழ்வில் நாம் பயன்படுத்தும் வீட்டு உபயோகப் பொருட்கள், இயற்கை தொடர்புடைய காரியங்கள் என இன்னும் பல. இதுபோன்ற கண்டுபிடிப்புகள் மனிதர்களின் வேலையையும் ஆற்றலையும் மேம்படுத்தி இருக்கிறது. உதாரணமாக பாருங்கள், நாம் பயணத்திற்காக பயன்படுத்தும் ஏரோப்ளேன், அதிவேக ரயில்கள் என பல விஷயங்கள் நம்முடைய பிரயாணத்தை எளிதாக்குவது மட்டுமல்லாமல் நேரத்தையும் குறைத்திருக்கிறது. ஒரு காலத்தில் சென்னையிலிருந்து மதுரைக்கு பஸ்ஸிலோ அல்லது ரயிலிலோ செல்லும்போது கிட்டத்தட்ட பத்து முதல் பன்னிரெண்டு மணி நேரம் கூட ஆகும். ஆனால் இப்பொழுதோ ஐந்திலிருந்து ஆறு மணி நேரம், அவ்வளவுதான். நான் கூறியது ஒரு சின்ன உதாரணம்தான். நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் யோசித்து பாருங்கள். எத்தனையோ காரியங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு உதவியாகத்தான் இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, கடந்த சில ஆண்டுகளில் டெக்னாலஜியின் அசூர வளர்ச்சி என்பது நம்மை பிரமிக்க வைத்திருக்கிறது. வீட்டிலிருந்து கொண்டே டெக்னாலஜியின் உதவியோடு இத்தனை விஷயங்களை செய்துவிட முடியுமா என்ற பெரிய ஆச்சரியம் நமக்கு ஏற்படுகிறது. ஒரு உதாரணத்தை சொல்லட்டுமா? ஒரே ஒரு நாள் மட்டும் உலகளவில் இன்டர்நெட் சேவை இயங்கவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். சேட்டலைட் கம்யூனிகேஷன் கோளாறு காரணமாக விமானத்தை தரை இறக்குவதில் சிக்கல் ஏற்படும். ஜிபிஎஸ் சேட்டலைட் செயலிழப்பால் நேவிகேஷன் அப்ளிகேஷன்ஸ் இயங்காது. எனவே பல டாக்ஸி சேவைகள் ரத்து செய்யப்படும். மேலும் சேட்டலைட் டிவி மற்றும் ரேடியோ சேவை முடக்கத்தால் உலக செய்திகள் மற்றும் வானிலை அறிக்கைகளை கேட்க முடியாது. இன்டர்நெட் சேவை இல்லாத காரணத்தினால பங்கு சந்தைகளுக்கு வாய்ப்பில்லை.
ஆன்லைனில் எந்த பொருளும் ஆர்டர் செய்ய முடியாது. ஏடிஎம் செயல்படாது என்பதால் பணம் எடுக்க முடியாமல் மக்கள் அவதிப்படுவர். வங்கிகளில் பண பரிவர்த்தனை செய்ய முடியாத நிலை ஏற்படும். ஓடிடி தளங்கள் பாதிக்கப்படும். ஆன்லைனில் டிக்கெட் எடுக்க முடியாததால் ரயில் நிலையங்களிலும் பஸ் நிலையங்களிலும் டிக்கெட் வாங்க நீண்ட வரிசையில் காத்திருக்கும் மக்கள். ஐடி மற்றும் அதனோடு தொடர்புடைய நிறுவனங்கள் இன்டர்நெட் வசதி செயலிழந்ததால் தங்களுடைய செயல்பாடுகளில் தடுமாறும். எந்தவித சோசியல் மீடியாவையும் பயன்படுத்த முடியாததால் சோகத்தில் ஆழ்ந்துவிடும் இளைஞர் பட்டாளம் என பல விஷயங்கள் பொருளாதாரத்தையும் இயல்பு வாழ்க்கையையும் வெகுவாக பாதிக்கும். சரி, கற்பனையிலிருந்து வெளியே வந்து விடுவோம். இவ்வாறு ஒரே ஒரு நாள் மட்டும் டெக்னாலஜி செயலிழந்து போவதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையே. அப்படியானால் டெக்னாலஜி நமக்கு காரியங்களை சுலபப்படுத்தியிருக்கிறதா அல்லது ஏதோ ஒரு சூழ்ச்சியில் மறைமுகமாக நம்மை சிக்க வைக்கிறதா என்ற கோணத்தையும் நாம் மறந்துவிட முடியாது. கற்காலத்திலிருந்து தற்போது இருக்கிற நவீன காலத்திற்கு நம்மை அழைத்து கொண்டு வந்ததற்கு விஞ்ஞானமும் விஞ்ஞானிகளும் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள் என்பதை நாம் மறுக்க முடியாது. இவ்வாறு பல கண்டுபிடிப்புகளை கண்டறிந்த விஞ்ஞானிகளில் சிலர் கர்த்தரை விசுவாசித்து வேதத்தை வாசித்து வாழ்ந்த வரலாறுகளும் உண்டு. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை துவக்க புள்ளியாக வைத்துக்கொண்டு பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த விஞ்ஞானிகளும் உண்டு. அப்படிப்பட்ட விஞ்ஞானிகளை பற்றி இந்த நாள் நிகழ்ச்சியில் பார்ப்போமா? வாருங்கள், வேதமும் விஞ்ஞானமும். சரித்திரம் சொல்கிறது, தேவன் மீது வைத்த அதிக ஈடுபாட்டிலும் வேத வசனத்தின் அடிப்படையிலும் தங்கள் கண்டுபிடிப்புகளை உலகுக்கு கொண்டு வந்த பல விஞ்ஞானிகள் இருக்கிறார்கள். அவர்களில் சிலர் இதோ. Number one, Matthew Fontaine Maury, கடலியலின் தந்தை என்று அழைக்கிறார்கள், அதாவது father of oceanography. Number two, Johannes Kepler, மூன்று கிரக இயக்க விதிகளை கொண்டு வந்தவர். Number three, Sir Isaac Newton, இயக்க விதிகள், ஈர்ப்பு விதிகள் என பல விஷயங்களை கண்டுபிடித்தவர். Number four, George Washington Carver, வேளாண் அறிவியல் சம்பந்தமான விஷயங்களை கண்டுபிடித்தவர். Number five, James Clerk Maxwell, Maxwell's ஈக்குவேஷனை இவர்தான் கொண்டு வந்தார். இப்படி பல விஞ்ஞானிகள் இருக்கிறார்கள். எல்லோரையும் பற்றி விரிவாக பேசுவதற்கு நிகழ்ச்சியில் நேரம் இருக்காது. எனவே ஒருவரை பற்றி நான் விரிவாக சில காரியங்களை சொல்கிறேன். மேத்யூ ஃபவுண்டைன் மௌரி கடலியலின் தந்தை என்று அழைக்கிறார்கள், அதாவது ஃபாதர் ஆஃப் ஓஷனோகிராஃபி. அதே நேரத்தில் அவர் path finder of the seas, அதாவது கடலின் பாதையை கண்டுபிடித்தவர், மற்றும் ஃபாதர் ஆஃப் நேவல் மெட்டீரியாலஜி, அதாவது கடற்படை வானியல் ஆய்வின் தந்தை என்றும் அறியப்படுகிறார். கடலின் நீரோட்டங்கள், காற்றின் திசைகள், வெப்பநிலை, ஆழம் போன்றவற்றை முறையாக ஆய்வு செய்தார். கடலியல் குறித்த முதல் அறிவியல் புத்தகமான Physical Geography of the Sea என்பதை எழுதினார்.
ஆயிரக்கணக்கான கப்பல் பதிவுகளை ஆய்வு செய்து உலகளாவிய காற்று மற்றும் நீரோட்ட வரைபடங்களை உருவாக்கினார். இதன் மூலம் கடலை பற்றி அறிவியல் அடிப்படையில் ஆராயும் புதிய துறை, அதாவது ஓஷனோகிராஃபியை உருவாக்கினார். இன்றைக்கும் ஒவ்வொரு கப்பலும் பல ஆண்டுகளுக்கு முன் மௌரி வரைந்த அதே கடலின் பாதையில் தான் பயணிக்கிறது. இத்தனை பெரிய சிறப்பை அவர் எப்படி பெற்றார் தெரியுமா? ஒரு நாள் அவர் வேதத்தை வாசித்து கொண்டிருக்கும் போது கடலுக்கு பாதை இருக்கிறது என்ற வார்த்தைகள் அவரை தொட்டது. எனவே வசனத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு தன்னுடைய ஆராய்ச்சிகளை தொடர்ந்த போது கடலின் பாதை பற்றிய விஷயங்களை கண்டுபிடித்தார் என்பதுதான் ஆச்சரியம். அவர் படித்த கடலுக்கு பாதை இருக்கிறது என்ற வசனம் எத்தனை பெரிய நன்மைகளை அவருக்கும் பலருக்கும் கொண்டு வந்துவிட்டது. வேதம் சத்தியம், சமூலமும் சத்தியம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.